Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAC.
மின்சார பேருந்து வருகையால் டீசல் பேருந்துகளின் எண்ணிக்கை குறைக்கப்படாது என்று தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சென்னை வியாசர்பாடி மாநகர போக்குவரத்து கழக பணிமனையில் மின்சார பேருந்து கட்டமைப்பு பணிகளை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அது குறித்து விளக்கம் அளித்தார்.
வியாசர்பாடி டெப்போவில் 120 மின்சார பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. அதற்கான சார்ஜிங் போர்ட்டுகள் 29 நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த பேருந்துகள் முழுமையாக இந்த பயன்பாட்டிற்கு இந்த பகுதியில் வருகின்ற பொழுது வடசென்னை பகுதியில் ஒரு சிறந்த போக்குவரத்து வசதி, அதாவது காற்று மாசு ஏற்படாமல் இன்றைக்கு உலகளவிலே ஏற்பட்டிருக்கின்ற விழிப்புணர்வு காரணமாக கால சூழல் மாற்றத்திற்கு ஏற்ப இந்த புதிய மின்சார பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்படுகிறது. மொத்தம் சென்னை மாநகரத்தில் 5 பணிமனைகள் மின்சார பேருந்துகள் இயக்குவதற்காக வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் முதல் கட்டமாக வியாசர்பாடியில் இந்த பணிகள் முடிவுற்று அந்த பேருந்துகள் இங்கிருந்து இயக்கப்பட இருக்கிறது. அதற்கு பிறகு பெரும்பாக்கம், சென்ட்ரல், பூந்தமல்லி, தொண்டையார்பேட்டை ஆகிய பணிமனைகள் இந்த மின்சார பேருந்துகள் இயக்குவதற்கான அடிப்படை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கிருந்தும் அந்த பேருந்துகள் இயக்கப்படும். முதற்கட்டமாக 650 பேருந்துகளும் அடுத்த கட்டமாக 500 மின்சார பேருந்துகளும் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. எனவே உலக வங்கியினுடைய ஆலோசனைப்படி GCC என்ற அந்த ஒப்பந்த அடிப்படையில் இயக்குவதற்கான டெண்டரிலே கலந்து கொண்டு ஓம் என்ற நிறுவனம் இதனை எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த பேருந்துகளை அவருடைய பராமரிப்பிலே இயக்கி தருவார்கள். எனவே இந்த மின்சார பேருந்து பயன்பாட்டிற்கு வருகின்ற பொழுது சென்னை மாநகரத்திலே ஒரு மிகப்பெரிய மாற்றமாக அமையும். இதில் ஏசி பேருந்துகளும் நான் ஏசி பேருந்துகளும் இயக்கப்பட இருக்கின்றன. சாதாரண ஏழை எளிய மக்களுக்கும் பயணம் செய்வதற்கான வசதிகளும் கூடுதல் வசதியோடு ஏசி தேவைப்படுகிற அவர்களுக்கான பயண வசதிகளையும் ஏற்பாடு செய்வதற்கு இந்த வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது.